Praise the Lord. இந்த நாளிலும் காரைக்காலிலிருந்து ஊழியத்தை ஸ்தாபித்து செயல்பட்டு வருகிற Police Jebastine ஐயாவை சந்திக்க வந்திருக்கிறோம். பல ஆண்டு கர்த்தரோடு இணைந்து பயணித்து இன்னைக்கு இந்த ஊழியங்களை செய்து வருகிறார். அந்த இயேசுவின் குரல் ஊழியங்கிற ஊழியத்தை செய்து வருகிற அவரை நாம் சந்திக்கிறோம். அவருடைய சாட்சிகளை பகிர்ந்து வரப்போகிறார். அந்த கடந்து வந்த பாதையின் நிமி நிகழ்ச்சி நிமித்தமாய் அவரை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். இந்த நாளிலே உங்களோடு அவருடைய பயணத்தை பற்றிய சாட்சிகளை பகிர்ந்து கொள்ளப் போகிறார். அதுக்காக காத்திருக்கிறீர்கள். கேட்போம் அவருடைய சாட்சிகளை. ஐயா சோத்திரம், உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலும் உங்களை கர்த்தர் எப்படிலாம் தொட்டார், ரட்சித்தார், அதுலேருந்து ஆரம்பித்து உங்கள் பயணம் கர்த்தரோடு எப்படி இருந்தது, காலங்களை கர்த்தர் எப்படி மாற்றினார் என்பதை நம்ம அறிந்து கொள்வதற்காக தான் இந்த பேட்டியும் இந்த சாட்சிகளும் பகிர்ந்து கொள்ள போகிறோம். தொடக்கத்தில் எப்படி நீங்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டீங்க?
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த அருமையான நல்ல வேளைக்காக அதி சீக்கிரத்தில் வரப்போகிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த Peniel tv நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலும் இரக்கத்தினாலும் இந்த உலகத்திலே நான் பிறந்து சில நாட்களில் என்னுடைய சரீரத்தில் ஏற்பட்ட கொடிய ஒரு விஷ ஜுரத்தின் நிமித்தமாக பாதிக்கப்பட்டேன். கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்தவன் தான், பாதிக்கப்பட்டேன். ரெண்டு கால்களும் செயலற்று போனது, ரெண்டு கைகளும் செயலற்று போனது, வாய் பேச முடியாமல் ஆனது. பல ஆயிரக்கணக்கில் அந்த நாட்களிலே ஏறத்தாழ அறுபத்தெட்டு ஆண்டுகளுக்கு முன்பு செலவு செய்திருப்பார்களானால் இன்றைக்கு அது எத்தனையோ கோடிக்கணக்கான ரூபாய். கடைசியிலே டாக்டர் சொன்னார், இனி இந்த ஜெபஸ்டினை நடக்க வைப்பது முடியாத காரியம் என்று சொன்னார். ஆகையினாலே என்னுடைய பாட்டி என்ன செய்தார்கள் என்று சொன்னால், டாக்டர், இனிமேல் நான் உங்களை பார்க்க வரமாட்டேன், என் வீட்டாரையும் இவனை பெற்ற தாயாரையோ தகப்பனாரையோ நான் பார்க்க வர வரமாட்டேன், நான் இயேசுவை பார்த்து கொள்கிறேன் என்று சொல்லி அவர்கள் வீட்டிற்குள்ளே அழைத்து வந்தார்கள். கதவை பூட்டினார்கள். பூட்டிவிட்டு கண்ணீர் விட்டு ஜெபிக்க ஆரம்பித்தார்கள். எனக்கு பசி வரும் பொழுதெல்லாம் ஆகாரம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அவர்கள் ஆகாரம் கொடுக்காமலேயே அவர்களும் அழுதார்கள். நானும் சிறு பிள்ளையாக இருந்த பொழுது அழுதேன். ஆகார் அழுதாள், பிள்ளையின் சத்தத்தை தேவன் கேட்டார். அதே போல அன்னாள் கண்ணீர் விட்டாள். அதன் பிறகு அவர் கண்ணீர் விடவில்லை, அவள் துக்கமுகமாக இருக்கவில்லை என்பது போல கடந்த நாள் முடிந்தது, அடுத்த நாள் தொடங்கினது, அதே நிலைதான். அடுத்த நாள் தொடங்கியது மூன்றாவது நாள். அந்த மூன்றாவது நாள் இரவு வேளையிலே அவர்களும் சோர்ந்து விட்டார்கள். நானும் சோர்ந்து தளர்ந்து படுத்து விட்டேன். படுத்திருக்கிற அந்த சூழ்நிலையில் அதிகாலை வேளையில் ஒரு வெளிச்சம் உதித்தது. உதித்த பொழுது அந்த வெளிச்சத்திலிருந்து ரெண்டு கையை பிடித்து என்னை யாரோ தூக்கி விடுவது போல ஒரு உணர்வு ஏற்பட்டது. பலனற்ற கால்கள் பலனடைந்தது, பலவீனமான கைகள் பலனடைந்தது, நிற்க முடியாத சரீரத்தை நிற்க பண்ணினார். அதே வேளையில் பேச முடியாத வாயை பேச வைத்தார். பாட்டி அயர்ந்த நித்திரையில் இருந்தார்கள். அவர்களை போய் தட்டி, பாட்டி எனக்கு பசிக்கிறதற்கு ஏதாவது சாப்பிட கொடுங்கள் என்று சொல்லி கேட்டபொழுது அவர்கள் கண்ணீர் ஆனந்த கண்ணீராய் மாறினது. கட்டி பிடித்தார்கள், அழுதார்கள். அழுது கொண்டே, ஆண்டவரே நீரே பரம வைத்தியர், உம்மை பார்த்தேன், உம்மிடத்தில் சொன்னேன், நீர் அதை செய்தீர். ஆனபடியினாலே இவனை வரும் நாட்களிலே உமக்கென்றே உம்முடைய நாம மகிமைக்கென்றே ஊழியம் செய்வதற்காகவே இவனை நான் ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லி அவர்கள் ஒப்பு கொடுத்து செபித்துவிட்டு அடுத்து கதவை திறந்து கொண்டு என் தாயாரிடத்திலும் தகப்பனாரிடத்திலும் தூக்கி கொண்டு வந்தார்கள். தூக்கி கொண்டு வந்த பொழுது, என் பிள்ளை நடக்கிறானா, என் பிள்ளை பேசுகிறானா, என் பிள்ளை இப்பொழுது எப்படி இருக்கிறான், ஆண்டவர் அதிசயம் செய்திருக்கிறார் ஆனபடினாலே என்று சொல்லி அவர்கள் ஆனந்த கண்ணீர் விட்டார்கள். கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்தேன், கிறிஸ்தவ குடும்பத்தில் வளர்ந்தேன். ஆனால் கிறிஸ்துவுக்குள்ளாக நான் வளரவில்லை. வளர்வதற்குரிய வழியும் இல்லை, வாய்ப்பும் இல்லை. காலங்களும் சூழ்நிலைகளும் சுற்றுப்புற சூழ்நிலைகளும் இருந்த இடங்களும் என்னை உலகத்துக்குரிய ஒரு வழியிலே நடத்தினது. நாஸ்திகனாய் மாறினேன். நாஸ்திகனாய் மாறி வேத புஸ்தகங்களை கிழித்து தீயிட்டு எரிக்கிறவனாய் மாறினேன். இப்படிப்பட்டதான சூழ்நிலையில்தான், இப்படிப்பட்டதான நிலைமையிலே தான் என்னுடைய வாழ்க்கை போய்கொண்டிருக்கிறது என்று சொல்லி, மனுஷன் என்று சொல்லுகிறவனை மதிக்க வேண்டும், தேவன் என்று சொல்லுகிறவனை மிதிக்க வேண்டும் என்று சொல்லி எல்லாம் கோஷமிட்டவன். அப்படியா இருந்து கொண்டிருந்த நாட்களிலே தான் அருமையானவர்களே, என்னுடைய வாழ்க்கையிலே படிப்பிலை நான் பள்ளிக்கூட படிப்பை ஹைஸ்கூல் படிப்பை முடித்துவிட்டு, அந்த காலத்தில் எஸ்எஸ்எல்சி என்று சொல்வார்கள், அந்த படிப்பை முடித்து பிறகு எனக்கு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டிலிருந்து வேலை செய்வதற்கு அழைப்பு வந்தது. இன்டர்வியூ அட்டன் பண்ணினது பொழுது அதில் செலக்ட் ஆனேன். செலக்ட் ஆன பொழுது வேலையும் கிடைத்தது. வேலையும் கிடைத்த பொழுது மிகுந்த சந்தோஷம். ஆனால் அன்றைக்கு என்னுடைய சம்பளம் நீங்கள் என்னவென்று நினைத்திருப்பீர்கள் என்று சொன்னால், போலீஸ் ஆயிற்றே, சம்பளம் நிறைய கிடைக்கும் என்று எண்ணி இருப்பீர்கள். ஆனால் அதே வேளையிலே ஒன்று நான் சொல்லுகிறேன், சம்பளம் அன்றைக்கு எனக்கு இருநூத்தி எழுபது ரூபாய் தான். ஒரு நாளைக்கு பத்து ரூபாய் கூட கிடையாது, ஒரு நாளைக்கு ஒன்பது ஒன்பது ரூபாய் தான் சம்பளம். அதில் பிடித்தமெல்லாம் போக ஒரு இருநூற்றி முப்பத்தஞ்சு ரூபாய் கையில் கொடுப்பார்கள். இதையும் நான் வாங்கி கொண்டு என்ன செய்வேன் என்று சொன்னால், என் வீட்டுக்கு கொடுப்பதில்லை, என்னுடைய சொந்தத்துக்காக நான் செலவு செய்து கொள்வதும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே அங்கே பாண்டிச்சேரியிலே ஜிப்மர் மருத்துவமனைக்கு எதிரே தான் எங்களுடைய போலீஸ் குவார்ட்டர்ஸ். அந்த ஜிப்மர் மருத்துவமனையிலே பார்த்தால் மருத்துவமனைக்கு முன்பாக பல நூற்றுக்கணக்கான வியாதியஸ்தர்கள் வந்து படுத்து கிடப்பார்கள். மருத்துவ சிகிச்சை இல்லாமல், ஆரோக்கியம் இல்லாமல், உடுத்துவதற்கு துணி இல்லாமல் அவர்களுக்காக வாங்கி கொடுத்து உதவிகளை செய்தேன். எல்லாம் செய்து கொண்டிருந்த பொழுது ஒரு நாள் கடந்த ஐம்பது ஆண்டு காலம் என்று எண்ணுகிறேன். அந்த நாளிலே இண்டிபெண்டன்ஸ் டே பெரேடை நான் முடித்துவிட்டு வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்த பொழுது என்னுடைய கண்களிலே அன்றைக்கு தென்படாத ஒரு பைபிள் இருந்தது. அந்த பைபிள் ஏறத்தாழ எழுபது ஆண்டுகளுக்கு முன்னதாக உள்ள இந்த பைபிள், இந்த பரிசுத்த வேதாகமம், மூன்று ரூபாய் ஐம்பது காசுக்கு வாங்கப்பட்ட இந்த பைபிள். இந்த மூன்று ரூபாய் ஐம்பது காசுக்கு வாங்கப்பட்ட பைபிளை இதுவரையிலும் எரித்திருக்கிறோம் எத்தனையோ பைபிள்களை. ஆனால் இனிமேலாகிலும் இந்த பைபிளை என்னதான் இருக்கிறது என்று வாசிப்போம் என்று சொல்லி பைபிளை திறந்தேன். பைபிளை திறந்த பொழுதுதான் சங்கீதம் பதினான்கு ஒன்று என் கண்களுக்கு முன்பாய்ப்பட்டது. தேவன் இல்லை என்று மதிகேடன் தன் இருதயத்தில் சொல்லிக் கொள்கிறான், மூடன் அதை உணரான். The foolish man says no God. ஆனபடியினாலே அப்பொழுது நான் என் உள்ளத்துக்குள்ளே எண்ணினது என்னவென்றால், யாரோ எனக்கு வேண்டி எழுதி வைத்திருக்கிறார்கள், இதையும் போய் நான் படிக்கிறேன் என்று மூடிவிட்டேன். இருந்தாலும் ஆண்டவர் என்னை விடவில்லை. மீண்டுமாக அந்த பைபிளை திறந்து பார்ப்போம் என்று சொன்ன பொழுது திறந்து பார்த்தேன். ஒன்று தீமோத்தேயுவின் புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம், பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்துக்கு வந்தார். Jesus Christ came into the world to save sinners. இது என்ன இப்படி எழுதியிருக்கிறதே, நான் என்ன பாவி, நான் என்ன பாவம் செய்தேன் என்று சொல்லி என்னுடைய உள்ளத்துக்குள்ளே நான் சற்று சிந்திக்க ஆரம்பித்தேன். சரி, இன்னும் ஒரு முறை மட்டும் இந்த பைபிளை வாசித்து பார்த்துவிட்டு மூடிவிடுவோம் என்று சொல்லி அப்பொழுதுதான் வேத புஸ்தகத்தை திறந்தேன். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் இருபதாவது வசனத்திலே, உங்கள் பாவம் நிவர்த்தி செய்யப்படும் பொருட்டு நீங்கள் மனம் திரும்பி குணப்படுங்கள் என்று சொல்லப்பட்டிருந்தது. இதை வாசித்த பொழுது என்னுடைய உள்ளம் நொறுங்க ஆரம்பித்தது. என்னுடைய உள்ளத்துக்குள்ளே தேவன் இடைபட ஆரம்பித்தார். என்னையும் அறியாமல் எதற்கும் அழாத அஞ்சாத நெஞ்சம் படைத்த என்னுடைய புறம்பிடித்த அந்த உள்ளத்துக்குள்ளே ஊடுருவி தேவனுடைய வார்த்தை ஊடுருவி பாய்ந்த உடனே உள்ளம் உடைய ஆரம்பித்தது, கண்ணீர் கலங்க ஆரம்பித்தது. யாருக்கு முன்பாக நான் கண்ணீர் விட்டவன் அல்ல.
என்னை அடித்த ஆசிரியர்களுக்கு முன்பாக கூட நான் கண்ணீர் விட்டவன் அல்ல. என்னை அடித்த தகப்பனாருக்கு முன்பாக மட்டும் நான் கண்ணீர் விட்டவன் அல்ல. ஆனபடியினாலே எப்படி என்று சொல்லி என்னையும் தெரியாமல் இந்த பைபிளை எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு கிழக்கே இருந்த எங்கள் தோட்டத்திலே ஒரு பெரிய காடு போல இருக்கும், சுற்றிலும் நாவல் மரம், முந்திரி மரம், கொல்லா மரம், பனை மரம், மாமரம், கொய்யா மரம், பலவிதமான மரங்கள், இலுப்பை மரங்கள். பார்த்தால் பகல் பன்னிரெண்டு மணிக்கு சூரியனை கூட பார்க்க முடியாது, அவ்வளவு இருளாக இருக்கும். அந்த இடத்துல அங்கே நரிகள் உண்டு, பாம்புகள் உண்டு, பலவிதமான விலங்குகளும் உண்டு. அங்கே போய் என்னை அறியாமல் முழங்காற்படியிட்டேன். என் கண்களிலிருந்து கண்ணீர் தாரை தாரையாய் வடிய ஆரம்பித்தது. என்னுடைய உள்ளங்கள் சுக்கு நூறாய் நொறுக்காரப்பட்டது. அப்பொழுதுதான் அந்த காலத்திலே மணி எத்தனை என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், அந்த காலங்களில் மில், ரைஸ் மில்லே என்ன செய்வார்கள் என்று சொன்னால், மாலை ஒரு எட்டு மணி ஆகிவிட்டது என்று சொன்னால் டங் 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 என்று மணி அடிப்பார்கள். அந்த மணியை எண்ணிக்கொண்டு என்ன செய்யலாம் என்று சொன்னால், இத்தனை மணி ஆகிவிட்டது என்று சொல்லி தெரிந்து கொள்ளலாம். முதலாவது எட்டு மணி, எட்டாவது மணி அடித்தது, அடுத்து ஒன்பதாவது மணி அடித்தது, பத்தாவது மணி அடித்தது, பதினோராவது மணி அடித்தது, பன்னிரெண்டாவது மணி அடித்தது. ஆனால் என் உள்ளம், கல்லான உள்ளம் மாறவில்லை. ஆனால் அந்த வேளையிலே கண்ணீர் மட்டும் தாரை தாரையாய் வடிந்து கொண்டிருக்கிறது. என்ன செய்வது என்று தெரியவில்லை, ஏது செய்வது என்று தெரியவில்லை. ஆனால் அந்த இக்கட்டான சூழ்நிலையிலே அதிகாலை ஐந்து மணிக்கு அந்த இருளிலே, அந்த காரிருள் நிறைந்த காற்றிற்குள்ளே ஒரு வெளிச்சம் உதிக்க ஆரம்பித்தது. சொல்லுவார்கள் அல்லவா வேதத்திலே, செம்மையானவர்களுக்கு இருளிலே வெளிச்சம் உதிக்கும் என்று சொல்லி, அந்த ஒரு வெளிச்சம் எனக்குள் உதிக்க ஆரம்பித்தது. என் வாழ்க்கையை செம்மைப்படுத்துவதற்கு அது ஒன்றாக இருந்தது. அப்பொழுது அந்த ஒளியிலிருந்து ஒரு சத்தம், அதிகாரமுள்ள சத்தம், ஒரு வல்லமையுள்ள சத்தம், கேதுரு மரங்களை முறிக்கிற சத்தம், பெண்மான்களை ஈனச் செய்கிற சத்தம், வனாந்தர காதேஸ் வனாந்தரத்தை அதிர பண்ணுகிற போல சத்தம் என்னுடைய இருதயத்தை அதிர பண்ணிற்று. எனக்குள் நடுக்கம் திகில் உண்டாயிற்று. இந்த சூழ்நிலையிலே தான் அருமையானவர்களே, அப்பொழுது அந்த வெளிச்சத்தில் இருந்தவர் இவ்விதமாய் சொன்னார், இந்த வேதத்தை வாசி, இந்த வேதத்தை தியானி, இந்த வேதத்தை கை கொண்டு ஜீவி, இந்த வேதத்தை மற்றவர்களுக்கு நீ அறிவி, அப்பொழுது நான் உன்னோடு கூட இருந்து உன்னை அநேகம் ஆயிரங்களுக்கு ஆசீர்வாதமாக மாற்றுவேன் என்று சொல்லி அவர் கடந்து போனார். என்னுடைய சிந்தை மாறியது. கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தை என்னிலே உதிக்க ஆரம்பித்தது. என்னுடைய எண்ணங்கள் எல்லாம், சிந்தைகள் எல்லாம் என்னுடைய வாழ்க்கையில மாறினது. எந்த வேத புஸ்தகத்தை கிழித்து எரிக்க வேண்டும் என்று எண்ணினேனோ அதே வேத புஸ்தகத்தை வாசிக்க ஆரம்பித்தேன். வேத புஸ்தகத்திலே நான் பெரிய தேறினவனும் அல்ல, பண்டிதனும் அல்ல, படிப்பாளியும் அல்ல. ஏறத்தாழ ஐம்பது ஆண்டு காலமாக இந்த ஊழியத்தை சிறை செய்து வருகிற நான் இந்த பைபிளை ரெண்டு முறை தான் படித்து முடித்து இப்பொழுது மூன்றாவது முறை நான் படித்து கொண்டிருக்கிறேன். நான் ஒரு மாணவன் தான். இந்த பைபிள் படிப்பதிலே இன்றைக்கும் நான் ஒரு மாணவன் தான். நிறைய பேர் சொல்லியிருக்கிறார்கள், நான் ஐம்பது முறை வாசித்திருக்கிறேன், நூறு முறை வாசித்திருக்கிறேன், அத்தனை பைபிள் வாசித்திருக்கிறேன் என்று சொல்லி. ஆனால் இந்த வேதத்திலே நான் கண்ட ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், அவனுடைய தேவன் அருளிய வேதம் அவன் இருதயத்தில் இருந்தது, அவன் நடைகளில் ஒன்றும் பிசகுவதில்லை என்று சொல்லி சங்கீதம் முப்பத்தி ஏழு முப்பத்தி ஒன்றிலே பார்த்தேன். அந்த வசனத்தை என் இருதயத்தில் எழுத ஆரம்பித்தேன். இந்த கல்லான இருதயத்தை மாற்றி தசையான இருதயத்தை கொடுத்து என்னை பாவமர கழுவி, என்னை பரிசுத்தமாக்கி இரத்தத்தினால் இந்த இருதயத்தை கழுவி என்னை பரிசுத்தமாக்கின பரலோகத்தின் தேவனுக்கு கொடா கொடி ஸ்தோத்திரமும் மகிமை உண்டாவதாக. இதன் பிறகுதான் எனக்குள் வாஞ்சை, யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் என்று சொன்னது போல நாம் அறிந்த வேதத்தை மற்றவர்களுக்கு சொல்ல வேண்டும். என்னோடு குடிகார போலீஸ்காரர்கள் நிறைய உண்டு, அதிகாரிகள் உண்டு. அவர்களெல்லாம் சந்திக்க ஆரம்பித்தேன். அவர்களெல்லாம் என்னை பைத்தியக்காரன், இவன் பிழைக்க தெரியாதவன், இவன் ஒன்றுக்கும் உதவாதவன் என்று சொன்னார்கள். ஆனால் அப்படி சொன்ன எத்தனையோ நூற்றுக்கணக்கான போலீஸ்காரர்களும் இன்ஸ்பெக்டர்களும் எஸ்பிகளும், ஈவன் சொல்லப்போனால் ஐஜி கூட இன்றைக்கு மனம் திரும்பி இருக்கிறார்கள். ஆனபடியினால் இது எத்தனை பெரிய பாக்கியம், இது எத்தனை பெரிய சிலாக்கியம். ஆனபடியினால் ஒன்றுக்கும் உதவாத குப்பையாய் இருந்த எனக்கு இப்படி ஒரு சிலாக்கியத்தை கொடுத்தார். கொடுத்தது மட்டுமல்ல, நான் ஆண்டவரிடத்திலே ஒன்றே ஒன்றை கேட்டேன். ஆண்டவரே, இதை நான் உலகமெங்கும் அறிவிப்பதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடும் என்று சொல்லி கேட்டேன். ஒரு நாள் பாண்டிச்சேரியிலே ஒரு கூட்டத்தை ஒழுங்கு பண்ணி கொண்டிருந்தார்கள். ஒழுங்கு பண்ணி கொண்டிருந்த பொழுது அப்பொழுது நான் கூட்டங்களை ஆயத்தப்படுத்துவதற்காக அதிலே நாற்காலிகளை போடவும் அங்கே அவர்களுக்கு வேண்டிய காரியங்களை செய்து கொள்ளவும் இருந்தேன். ஆனால் அன்றைய தினம் உள்ள விசேஷித்த செய்தியாளர் வரவில்லை. வரவில்லை என்று சொன்னவுடனே போதகர் மேடையிலிருந்து இவ்வாறு சொன்னார், இப்பொழுது நம் மத்தியிலே ஒரு ஸ்பெஷல் ஸ்பீக்கர், ஒரு விசேஷித்த செய்தியாளர் வந்திருக்கிறார். அவர் தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வார். நாம் எல்லாரும் கைகளை தட்டி வரவேற்போம் என்று சொன்னார். கைகளை தட்டுகிறார்கள். யார் என்று சொன்னால், Police Jebastine வாருங்கள் மேடைக்கு அப்படின்னு சொன்னார். எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. மேடைக்கு கூப்பிட்டார். போனேன். போய் மேஜையிலே பைபிளை வைத்தேன். கண்ணை மூடினேன். ஆண்டவரே, நான் ஒரு பேதைதான், பேதையை ஞானியாக்குகிறவர் நீர்தான். ஆனால் இந்த ஞானிகளுக்கு உபதேசிக்கும்படி இந்த பேதையாகிய என்னை இவர்கள் கொண்டு வந்து நீ நிறுத்தி இருக்கிறீர்களானால், எனக்கு முன்னே அமர்ந்திருக்கிற இந்த ஆயிரம் பேருக்கு மேல் இருக்கிறார்கள், இவர்கள் முட்டாள்கள், நான் அறிவாளி, நான் அவர்களுக்கு போதிக்கப் போகிறேன் என்று சொன்னேன். சொல்லிவிட்டு அன்றைக்குத்தான் என்னுடைய ஊழியத்தை ஆரம்பித்தேன். அப்பொழுதுதான் நான் எப்படி இருந்தேன், எப்படி திரும்பினேன், எப்படி இருக்க வேண்டும் என்று மூன்று காரியங்களை ஒன்றரை மணி நேரம் பிரசங்கித்து முடித்துவிட்டு கீழே இறங்கினேன். அதுதான் என்னுடைய ஊழியத்தின் ஆரம்ப காலம். இன்று வரையிலும் கர்த்தர் அதிசயமாய் இந்தியாவிலும் வெளிநாடுகளிலும் பல நாடுகளிலும் தேசங்களிலும் இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறார். இப்பொழுதும் நடத்தி கொண்டிருக்கிறார். இனிமேலும் நடத்துவார்.
ஆமென். கர்த்தர் நல்லவர். பாருங்க, அந்த குரல், அந்த குரல் அந்த தியானிக்கும் பொழுது அந்த வனாந்திரத்தில் இயேசுனுடைய குரல் உங்களை மாற்றிட்டு இன்னைக்கு அந்த ஊழியமாக இயேசுவின் குரல் ஊழியங்கள் அப்படின்னு ஊழியம் செய்துட்டு இருக்கீங்க. எத்தனை மரண கட்டுகளை இயேசு உங்களை முடித்து உங்களை உயிரோடு காத்தார், அதை சொல்ல முடியுமா?
சொல்லலாம். ஒன்று, நான் இங்கிருந்து மயிலாடுதுறை அருகில் உள்ள கடகம் என்கிற ஒரு ஊருக்கு கன்வென்ஷனுக்காக நான் அழைக்கப்பட்டிருந்தேன். முதல் நாள் பிர பிரசங்கம் பண்ண போகும்போது போய்விட்டு நான் திரும்பும் பொழுது ரோட்டிலே டெலிஃபோன்காரர்கள் குழி தோண்டி மண்ணை போட்டு மூடிவிட்டார்கள். போகும்போது போய்விட்டேன். திரும்பி வரும்போது கடுமையான மழை, பள்ளம். அந்த பள்ளத்திலே வண்டி வேகமாய் வந்த வேகத்திலே தூக்கி வீசப்பட்டேன். வீசப்பட்ட பொழுதுதான் என்னுடைய மண்டை ஓடு அடிபட்டு பிளந்திருக்கிறது. இதை நீங்கள் பார்க்கலாம். ஆனபடியினாலே அதற்கடுத்து அந்த வண்டியினுடைய ஹேண்டில் குத்தி என்னுடைய கண், இந்த கண் வெளியே வந்தது.
அந்த பாறையில் தூக்கி வீசப்பட்ட பொழுது அடிபட்டு மூளை தெரிய ஆரம்பித்தது. கை மூட்டோடு பிந்து கீழே தொங்க ஆரம்பித்தது. இதற்கு மேல் இன்றைக்கும் இந்த கையை உயர்த்த முடியாது. நீங்கள் பார்க்கிறீர்களே, இந்த கைகளை இதற்கு மேல் உயர்த்த முடியாது. ஆனால் இந்த கையை ஜம்மென்று இப்படி தூக்கலாம். ஆனால் அற்புதமான அந்த ஒரு மரண பள்ளத்தாக்கு. அடுத்து என்னுடைய வாழ்க்கையில ஹார்ட் அட்டாக் வந்தது. ஹார்ட் அட்டாக் வந்து டாக்டர் எல்லாம் என்னை கைவிட்டார்கள். கைவிட்டு என்னை Chennai க்கு கொண்டு போய் கொண்டிருக்கிறார்கள். கொண்டு போய் கொண்டிருக்கிற பொழுது என்னை இடத்தில் மனைவி கேட்கிறார், என்ன செய்கிறதா? ஒன்றும் செய்யவில்லை, அவர் பார்த்து கொள்வார் என்று சொல்லிவிட்டு அங்கே போனால் அப்போலோவில் என்னை எடுக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டார்கள். மியாட்டில் எடுக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டார்கள். சரி என்று சொல்லிவிட்டு கொண்டு வந்து லாட்ஜில் தங்க வைத்து முழங்காற்படியிட்டு ஜெபிக்க ஆரம்பித்தோம். ஜெபிக்க ஆரம்பித்த பொழுது ஒருவர் இப்படி கஷ்டப்படுகிறார் என்று கேள்விப்பட்டு அங்கே உள்ள சும்மா லேசாக இருதயத்தில் தட்டினா சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து த தட்டினார். ஒரு மூணு தட்டு தட்டினார். என் வலியும் போயிட்டு, அதே நேரத்தில் இருதய வலியும் போயிட்டு, சுவாசம் நல்லா ஆயிட்டு எழும்பி உட்கார ஆரம்பித்தேன், நடக்க ஆரம்பித்தேன். இன்ன வரலையும் அந்த பலவீனம் என்னை மேற்கொள்ளவில்லை. தேவன் அந்த பலவீனத்தை மேற்கொண்டு விட்டார். நான் மேற்கொண்டேன் என்று சொல்வதற்கு எனக்கு அதிகாரம் இல்லை. என்னுடைய பலவீனத்தை அவர் மேற்கொண்டவர். என் பலவீனங்களை அவர் சுமந்தவர். ஒரு தகப்பன் தன் பிள்ளையை தோளின் மேல் சுமக்கிறது போல இந்நாள் வரையில் என்னை சுமந்து வந்தார். ரெண்டாவதாக, கொரோனாவின் நிமித் சமயத்திலே எனக்கு கொரோனா என்று இருக்குமோ என்று சொல்லி வயிறு வீங்கிவிட்டது. அப்பொழுது மருத்துவரை போய் பார்க்க போன பொழுது, உங்களுக்கு கல் இருக்கிறது, மூ யூரின் போகாது, ஆகையினாலே நீங்கள் என்ன செய்யுங்கள், கும்பகோணத்தில் சுகம் என்ற ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போங்கள் என்று சொன்னார். அங்கே கொண்டு போய் பார்த்த உடனே கொரோனா சமயம், யாரும் உள்ளேயும் போக முடியாது, வர முடியாது. என்னுடைய மகன் ஒரு பக்கம், என்னுடைய மனைவியும் என்னுடைய ஒரு மகளும் தான் கூட இருந்து பார்ப்பதற்கு. அந்த சூழ்நிலையிலே டாக்டர் சொன்னார், முடியாத காரியம்தான். ஆனால் என்ன சொன்னார் என்று சொன்னால், உங்களுக்கு இவ்வளோ பெரிய ஆக்சிடெண்ட் ஆகி ஜுரம் வந்ததே இல்லை என்று சொல்லுகிறீர்கள், ஆனால் இப்பொழுதும் கொரோனாவும் உங்களுக்கு இல்லை என்று சொன்னார். எனக்கு ஆச்சரியமாயிருந்தது.
ஆண்டவருடைய பெரிதான கிருபையினாலே பாருங்கள், எனக்கு இளம் வயதிலே அந்த பிறந்த ஒரு சில மாதங்களிலே வந்த அந்த ஜுரம்தான் முதல் முறையாக வந்த ஜுரம். இன்றைக்கு ஏறத்தாழ அறுபத்தெட்டு ஆண்டுகள் கடந்து விட்டேன். இன்று வரை எனக்கு ஜுரமே இல்லை. எவ்வளோ கொடிய விபத்து, எவ்வளோ ஆக்சிடெண்ட்டு, எத்தனையோ கொரோனா எல்லாம் வந்தும் இன்றைக்கு என்னுடைய வாழ்க்கையில் ஜுரத்தையே என் சரீரம் கண்டதில்லை. இது எப்படிப்பட்ட சரீரமாய் அவர் மாற்றி இருக்கிறார் என்பதை நான் தேவனுக்கு மகிமைப்படுத்துகிறேன். தேவனுக்கே மகிமை. உங்கள் சரீரங்களையும் அவர் அப்படி மாற்ற அவர் வல்லவராய் இருக்கிறார், நல்லவராய் இருக்கிறார். நான் அவருக்கு ஒன்றும் பெரிதாய் செய்து விடவில்லை. என்னால் இயன்றதை அவருக்காய் செய்தேன், செய்து கொண்டே இருக்கிறேன். என் ஜீவனுள்ளவரை செய்வேன். அதற்கு கர்த்தர் எனக்கு துணையாய் இருப்பார். அடுத்ததாக அதன் பிறகு எனக்கு கடந்த ஆண்டிலே நிமோனியா என்ற வியாதி பாதிக்கப்பட்டு காரைக்காலிலே உள்ள மருத்துவமனையிலே, ஒரு தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டேன். அந்த மருத்துவமனையை நடத்துகிறவர் என்னுடைய டாக்டர் மகள், அவருடைய பிரின்சிபால். அவர் சொல்லுகிறார், ஜெபஸ்டின் இனி பிழைக்க மாட்டார், ஆகையினால் அவர் தகப்பன் அல்லவா? ஆமாம், கையெழுத்து போடு. நீங்கள் அவருடைய மனைவி அல்லவா? கையெழுத்து போடுங்கள் என்று சொல்லி கையெழுத்து வாங்கி கொண்டு வீட்டுக்கு கொண்டு வந்தார். ஜெபித்தோம். ஆண்டவருடைய கிருபையினாலே ஆயுசு நாட்கள் குறைந்து கொண்டிருந்தாலும், ஆயுசு நாட்கள் குறைந்து கொண்டிருக்கிறது, ஆனால் வயசு குறைந்தாலும் வாய்ஸை குறைய பண்ணவே இல்லை. அதுதான் இயேசுவின் குரல். praisethelord, அல்லேலூயா.
ஆமென், ஆமென்.
நீங்கள் வயசு குறைஞ்சிட்டேன்னு நினைக்காதீங்க.
ஹல்லேலூயா.
உங்கள் வாழ்க்கையில் வயசு குறைய குறைய வாய்ஸ் கூடிக்கிட்டே போகும். அதுதான் வாழ்க்கை, கிறிஸ்தவ வாழ்க்கை. ஆமாம். ஆனபடினாலே இவ்வளவு சூழ்நிலையிலும் இப்படி பேசுவதற்கு ஒரு அதிகாரமுள்ள வார்த்தையை கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால், குதிரையின் தொண்டையிலே குமுறலை வைத்திருக்கிறார். அவர் அதிசயமாக அந்த சத்தத்தை விளங்க பண்ணி கொண்டிருக்கிறார். ஆனபடியினாலே இந்த குதிரை இந்த வயதிலும் யுத்த நாளுக்கு ஆயத்தமாகி கொண்டுதான் இருக்கிறதே தவிர, காரணம் என்னவென்று சொன்னால், உமிழ்நீர் சுரக்கிறதிலே அதிகமாய் உமிழ்நீர் சுரக்கக்கூடிய ஒரு மிருகம் என்று சொன்னால் குதிரையை தவிர வேறு எந்த மிருகமும் இல்லை. அது யுத்த அது உமிழ்நீர் சுரக்க சுரக்க சுரக்கத்தான் அதற்கு கடிவாளம் போட்டிருந்தால், வசனத்தின் கடிவாளம் நமக்கு போடப்பட்டிருந்தால், ஜீவனுள்ள தேவனுடைய அந்த தண்ணீர், அந்த வார்த்தை, அந்த வசனம் சுரந்து கொண்டே இருக்கும் பொழுது நிச்சயமாகவே யுத்தத்தில் ஜெயம் காண்போம். உயர்ந்த முதலை உயர தாண்டுவோம், பலத்த சேனை பாய்ந்து சங்கரிப்போம். மரித்து விடுவேன் என்று சொன்னவரை இன்றைக்கு சாவாமல் பிழைத்திருந்து கர்த்தருடைய செய்கைகளை விவரிப்பதற்காக அப்பிரயோஜனமான அடியனை தெரிந்தெடுத்த தேவனுக்கு கொடா கொடி ஸ்தோத்திரம் உண்டாவதாக.
நான்கு மரண கட்டுகளை கர்த்தர் முறித்து ஜீவனோடு இன்னைக்கும் பாது வைத்து வழி நடத்திட்டு இருக்கிறார்.
வைத்திரு.